ஏம்மா ஏம்மா, இன்னைக்காவது எப்படியாவது
கல்யாணம் கல்யாணம்னு ஏன்டா கரையானா அரிச்சு திங்கிற? கட்டாயம் கௌரி உன்னை கட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டேனே. சித்த நேரம் சும்மா கடவேன்.
முடியலையே. முடிச்ச போட்டா தானே அடிச்சுக்கிட்டு இருக்கிற மனசு கொஞ்சம் சாந்தமாகும் போல் இருக்கு. அம்மா, என் உடம்பு தொட்டு பாரு, கொல்லம்பட்ட அடுப்பாட்டம் ஒதுக்கி.
தண்ணி கொட்டி தணிச்சிட்டு வா. மூஞ்ச பாரு, மூடுற வாயான முணுமுணுக்கிட்டே வர்றான். தாண்டவா,
தாயே, மகனை மன்னிக்கணும். என் உடம்பு ஒரு வெடி, அதுல காதல் ஒரு திரி. கௌரியோட ஆசைங்கிற நெருப்பு சேரும் போது அது படார்னு வெடிக்குது, படபடன்னு அடிக்குது, என் உயிரே துடிக்குது. தாயே.
மண்ணை போட்டு வச்சுடுவேன்.
சரி, வரேன் வரேன்.
மரியாதையா வாடா அண்ணா. தம்பி,
கௌரி உதைக்கிறே உதைக்கிறே.
வாங்கக்கா வாங்க.
சௌக்கியமாக்கா?
ஏன் என்ன பார்த்தா நோயாளி மாதிரியா தெரியுது? நீ சௌக்கியமானு கேட்க. என்னமோ நான் கோயில் நந்தி ஆட்டம் கோவமா ஒரே பக்கம் திரும்பிக்கிட்டாலும் ஆவல் விட மாட்டேங்குது. இந்த தாண்டவாடுற ஆட்டம் என்ன தரையில நிக்க விட மாட்டேங்குது. புடலைய தட்டி போடி அவங்க வீட்டுக்குன்னு புடிச்சு தள்ளுது.
சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகினதுனாலதான் அவ்வளவு ஆசை அவனுக்கு.
மன ஆசையை தீர்த்துக்கத்தான் அவன் ஒரு மஞ்ச கைத்தை கௌரி கழுத்துல கட்டி வைக்கட்டுமேங்கிற நான்.
ஏக்கா, கௌரியோட அபிப்பிராயம் வேண்டாமா?
நல்லா இருக்குது தம்பி. இந்த மாதிரி சகுந்தல அபிப்பிராயத்தை கேட்டு கல்யாணம் முடிக்க கண்டுதான் துஷ்யந்த் அவளை துடிக்க வச்சுட்டு போனான். பெரியவங்க பார்த்து முடிவு பண்றதா முறை தம்பி.
கல்யாணம் கௌரிக்கு, அவ இஷ்டப்படிதான் எதுவும் நடக்கும்.
நடக்கட்டுமே.
சொல்றபடி சொன்னா அவ சரிங்கிறா. இந்த பாரு தம்பி, முறமக்காரனுக்கு தான் முதல் சலுகை உண்டு.
அக்கா, இது என்ன கொடுத்து வச்ச கடனா எடுத்துக்கிட்டு போக? பொண்ணு வாரங்கிற நீ உன்னைய திருப்பி திருப்பி சொல்றிய.
ஒன்ன சொல்லாம ஒன்பதா சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகிற வரையில இப்படி கசப்பாதான் தெரியும். முடிஞ்ச உடனே பாரு ஒரே இனிப்பா இருக்கும்.
கௌரி, என் மலர் சட்டியே, கற்கண்டு கட்டியே. சி,
யாரது? என்ன சத்தம்?
வேற யார்? நான் தான் மாமா. முக்காலத்துக்கு பிறகும் கூட முறவு விட்டு போகாது உங்க அக்கா மாமன் தாண்டவ பிரபு.
அடா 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 அடா, நடையிலே தெரியுது. ஏக்கா, இவனுக்கா கௌரியை கொடுக்க சொல்ற?
என்ன ஊர் பயலுக்கா சிபாரிசு பண்ணுவாங்க எங்க அம்மா?
என்ன?
மாமா ஆமான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. சேமமா கௌரியும் நானும் சேர்ந்து சுகமா இருக்கிறோமே.
அடச்சி, என்ன வாய மூடுறா.
மருமகனாச்சர் கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறியா? பணம் வந்த உடனே குணமே மாறி போச்சு. நம்ம அம்மா அப்பா இருந்தா இப்படி எல்லாம் நீ சொல்லுவியா?
அக்கா, பெத்தது ஒரே மக, அது கண்ணை கசக்காம வாழணும்னு இருந்தா அது பிரியப்படிதான் கல்யாணம் நடக்கணும். யார் குறுக்க வந்தாலும் எதுவும் நடக்காது. ஆமா,
மாமா மருமகன் கேட்கிறேன்.
மகேஸ்வரனே வந்து கேட்டாலும் சரி, என்னுடைய மகளோட ஒப்புதல் மேலதான் கல்யாணம் நடக்கும்.
உதைக்குதே. அன்புங்கிற வார்த்தைக்கும் இவங்களுக்கும் அணுவளவு கூட சம்பந்தம் இல்லை போல் இருக்கு. சத்தம் அதிகமா இருக்கே தவிர சர்க்கரையா பேசுறாங்களா அவங்க?
உன்னை பத்தி அவங்களுக்கு என்னடா அக்கறை?
அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. தாண்டவத்தா, உனக்கே இந்த ஏச்சும் பேச்சும். வாயில்லாத பசுவை விரட்டுற மாதிரி எல்லாரும் உன்னை ஏசுறாங்களே, பாவம்.
வா அம்மா வா. கருணையின் உருவே, என் கற்பக தருவே. பாண்டவர்ல தர்மனுக்கு இருந்த குணத்தை ஆண்டவன் அடுத்தபடியா உனக்கு தான் கொடுத்துருக்கான். இங்க இருக்குதுங்களே துரியோதனனும் துச்சாதனனுமா.
தாண்டவா, அப்படி தப்பா நினைக்காதே. பொண்ணு மேல இருக்கிற நல்லெண்ணத்தினாலதான் சொல்றோம்.
அத்தை, அதே நல்ல எண்ணத்துல தான் நானும் சொல்றேன். கௌரியும் நானும் சேர்ந்துட்டா அந்த ஜோடிக்கு இணையா தேடி பார்த்தா கூட கிடைக்காது.
அந்த பொருத்தத்தை கவிதையா எழுதலாமே தவிர வாயால சொல்ல முடியாது. இல்ல கௌரி, கௌ கௌரி கௌ கௌரி
சரா வாடா, சித்த நேரம் போனா காலை புடிச்சுக்கிட்டு கதவு போல இருக்குதே.
கதறவும் தயார். கௌரி கிடைக்கிறதா இருந்தா. அம்மா
சரதா வாமா.
முடியாது, என்ன விடுமா. கௌரிக்காக கடும் விரதம் இருக்க போறேன். ஒத்த காலில் தவம் பண்ண போறேன்.
பண்ணு பண்ணு, உள்ள காலையும் உடச்சு அனுப்புவோம் மாமன்.
ம்,
நீ பண்ற சேட்டையாலதான் உனக்கு சாட்டையடி கிடைக்குது. வாங்கி விட்டு சாவு.
இங்கேயும் உதைக்குதே. கௌரி கௌரி, உன்னை கொத்திக்கிட்டு போலான்னு பார்த்தானே, முடியாது போல இருக்கு. நான் கத்தியால குத்திக்கிட்டு சாக போனேனே. கௌரி கௌரி, ஒரு கத்தி கூட கொடுக்காம போயிட்டே. கௌரி கௌரி, கத்தி கத்தி தொண்டை கூட காஞ்சி போச்சு. கௌரி கௌரி, நான் போட்டுமா போட்டுமா? கத்தி கௌரி கௌரி, போறே நீதான் போறே நீதான். யாருமே இல்லையாங்க? போறே நீதான் போறே.
ம் கத்தி கூரே இல்லையே. என்ன சரி. வாயா வாயா, வா வா, ஆமா வா பாப்பா.
என்னையா
அடே இங்க வாய் வாயா, இங்க வாயா, சும்மா வா வா, கிட்ட வா, ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் இல்லை, வா.
சும்மா போறவன் எல்லாம்
வேலை இவங்கிட்டயே கொடுத்து காரியத்தை முடிச்சிடறேன்.
என்ன அது?
இந்தா ஒரு குத்து.
குத்தா?
ம் ஆமா, ஒரே குத்து.
ஐயோ
என்ன என்ன என்ன? ஓடாத ஓடாத ஓடாத.
போறவனெல்லாம் ஐயோ
ஓடாத ஓடாத ஓடாத.
வேணாம்.
நில்றா நில்றா நில்றா. டேப்பா, உனக்கு புண்ணியமா போறா சாமி, உன் காலில் விழுகிறேன்டா என் ஐயா. ஒரு குத்துறா கண்ணு, ஒரு குத்து அப்பா இல்ல.
உங்கால விழுகிற என்ன விட்டா போறோம்.
ஐயோ, அது நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஐயா ஐயா, இங்க வாங்க, ஓடாத. ஒரு குத்து.
வராயா.
ஆக வந்து அடுக்குது.
இனிமே என்னால் ஓட முடியாது. உன்னை கெஞ்சி கேட்கிறேன், இவ்வளவு கெஞ்சி கேட்டும் மனசு இறங்குறடா ஐயா.
ஐயோ பண்ண மாட்டேங்கிறியே குருதேவா.
குருதேவாவா? குருவா இருந்தாலும் சரி, சிஷியனா இருந்தாலும் சரி, தேவை ஒரு குத்து.
<laughs> மாந்திரிக மகாபைரவனின் முன்னால் இந்த மண் உலகமே கட்டுப்படும். சுங்கமலையை அசைக்கு வந்த சுண்டலியே வாடா வா.
அசைக்கவாவது ஆட்டமாவது அடியான காப்பாத்தணும்னு காலில் விழ வந்திருக்கேன்.
கோழைக்கு எப்படியடா கொல்லும் துணிச்சல் வந்தது?
உதைக்குதே. எவன் சொன்னா வீரத்துக்கும் நமக்கும் தான் தூரத்து சொந்தமாச்சே. என்ன குத்த சொல்லில இவங்கிட்ட கத்தி கொடுக்க போனேன்.
தற்கொலைக்கு துணிந்தாயா முட்டாள்?
நானா தண்ணியில முழுகுனா மூச்சு திணறும், கயத்துல தூங்குனா கழுத்து வலிக்கும். அதனால அடுத்தவங்க கையால சாகலாம்னு ஆசைப்பட்டேங்கயா.
கொண்டா கத்திய, ஒரே குத்துல உன்னை கொன்னு காட்டுறேன்.
செய், காதல்ல ஒருத்தன் தோல்வி அடைஞ்சான்னா அவனுக்கு அடுத்தபடியா கிடைக்க வேண்டியது சாதல். கொல்லு, குத்து என்ன கத்தி எங்க? அதான் பாம்பா மாறி போச்சே.
கத்திய கருணாகமாக்குவார், நெருப்பை நீராக்குவார். எந்த சக்தியும் எங்க குருதேவருக்கு உண்டுன்னு
எடுத்துக்கொள்றா.
உத்தரவு.
வேண்டாம் வேண்டாம், அது மறுபடியும் பாம்பாயிடுச்சுன்னா.
ஆனா என்ன, சாக துணிந்தவன் சர்ப்பத்தை கண்டு பயப்படுவதா?
செத்தாலும் அழகா சாகணுங்க. பாம்பு கொத்தி இந்த வாலிப உடம்புல வர்ணம் பாஞ்சா சாகிறது. நான் செத்த பிறகாவது எங்க அத்தை மக கௌரி என்ன அணைச்சுக்கிட்டு அழவானா?
கௌரியா அத்தை மகளா?
ஆமையா, காதல்ல தோல்வி அடிய சாதலுக்கு இந்த உடம்ப தயார் பண்ணிக்கிட்டேன். அந்த புதுமலர் பூலோக ரம்ப பொட்டழகும் முக வெட்டழகும் உடல் கட்டழகும் உள்ளவ என்ன கட்டிக்க ஆசைப்பட்டா. குறுக்க இருந்து அந்த சண்டாள மாமே திருட்டு இளநி வெட்டுற மாதிரி வெட்டுறான் ஐயா, திருட்டு இளநி வெட்டுற மாதிரி வெட்டுறான். மந்திரக்கார ஐயா, காதலுக்காக ஏங்கி சாகிற இந்த இளைஞனை காப்பாற்றணும். எதுக்கோ பிரயோஜனப்படுத்துற உங்க மந்திர சக்தியால எங்களை ஒண்ணாக்கி என் வாழ்வை பொண்ணா ஆக்கணும். ஏன்னா அவளை மாதிரி அழகு இந்த ஈரேழு பதினாலு ஏன் கூட ஒண்ணு சேர்த்து பதினஞ்சு லோகத்துல தேடி பார்த்தாலும் கிடைக்காதுய்யா. அதனாலதான் சொல்றேன்.
அப்படியா? இரு, அந்த அழகி யார் என்று பார்க்கிறேன்.
கையிலே சூலமும் கண்ணிலே கருணையும் கனிவாயில் அன்பு நகையும் கொய்யாத மலர் முகமும் குலுங்கு நவமணி அழகும் கொண்ட தாயே. மை போன்ற இருட்டிலே வையகமும் மாந்தரும் மயங்கும் வேளை மெய்யிலே அறிவெனும் விளக்கேற்றி வைத்து நீ விடுதலை வழங்குவாயே. ஏ ஏ ஆ.
ஆஹா, என்ன அழகு! இது பெண்ணா அல்லது சௌந்தரிய பொண்ணா? இவதானா உன் கௌரி?
ஆமா ஐயா, இவளேதான் இவளேதான் ஐயா. அந்த எண்ணெய் இப்படி கொஞ்சம் சாயங்களேன்.
கொடங்கி புறப்படு.
குருதேவா.
ஏ அப்ப நானு
இங்கே ரைட்.
சிங்கார பூங்காவில் ஆடுவோமே, தேனூரும் தென்பாங்கு பாடுவோமே. சிங்கார பூங்காவில் ஆடுவோமே, தேனூரும் தென்பாங்கு பாடுவோமே, தேனூரும் தென்பாங்கு பாடுவோமே. கன்னி பொண்ணு கலங்குது நின்னு, என்னமோ எண்ணி சுழலுது கண்ணு. அண்ணன் தன்னை கண்டொருத்தன் ஆசை கொள்ளுறான், கன்னம் வச்சு கொண்டு போக கனவு காணுறான். என்னை கொண்டு செல்லும் அந்த கள்ளன் யாரடி, எங்களுக்கு என்ன தெரியும் சொன்னாதானடி. வண்ண மலரோடு எங்கும் ஓடுவதும் ஏனடி, வண்டு வரவில்லை என்ற வருத்தம் தானடி. சிங்கார பூங்காவில் ஆடுவோமே, தேனூரும் தென் பாங்கு பாடுவோமே, தேனூரும் தென் பாங்கு பாடுவோமே. கையும் கையும் தான் மேளம், இந்த கணக்குக்குள் இருக்குது தாளம். கையும் கையும் தான் மேளம், இந்த கணக்குக்குள் இருக்குது தாளம். சதங்கை கட்டி தாளத்தை ஒட்டி.
கும்மியும் கொட்டி கண்ணையும் வெட்டி சதங்கை கட்டி தாளத்தை ஒட்டி கும்மியும் கொட்டி கண்ணையும் வெட்டி பல பல கலைகளை அபிநயம் காட்டி பம்பர பெண்களின் நாட்டிய போட்டி. கையும் கையும் தான் மேளம், இந்த கணக்குக்குள் இருக்குது தாளம். கையும் கையும் தான் மேளம், இந்த கணக்குக்குள் இருக்குது தாளம். கையும் கையும் தான் மேளம், இந்த கணக்குக்குள் இருக்குது தாளம். ஒன்னத்தானே ஒன்னத்தானே ஓ சின்னமானே, உமையானதெனடி ஒண்ணும் இல்லை போங்கடி. கண்ணத்திலே ரோஜா நிறம் காணுவதும் ஏனோ, காலம் செய்யும் வேடிக்கைக்கு காரணம்தான் நானோ. ஓ காணாத காட்சி எல்லாம் கற்பனை பண்ணுதல் நியாயமா? காணாம எப்படி அம்மா கற்பனை வந்துடும் மாயமா? ஒன்னத்தானே ஒன்னத்தானே ஓ சின்னமானே, உமையானதெனடி ஒண்ணும் இல்லை போங்கடி. ஒன்னத்தானே ஒன்னத்தானே ஓ சின்னமானே, உமையானதெனடி ஒண்ணும் இல்லை போங்கடி. ஒன்னத்தானே ஒன்னத்தானே ஓ சின்னமானே, உமையானதெனடி ஒண்ணும் இல்லை போங்கடி. சிங்கார பூங்காவில் ஆடுவோமே, தேனூரும் தென்பாங்கு பாடுவோமே, தேனூரும் தென்பாங்கு பாடுவோமே.
டேய் கோடாங்கி, உலகம் கண்டிராத உயர்ந்த அழகு.
குருதேவா, இந்த லோகம் என்னங்க, ஈரேழு லோகத்திலையும் இப்பேற்பட்ட அழகான பொண்ணை பார்க்கவே முடியாதுங்க.
படுவாய் பசங்களா, தனியா விட்டுட்டு போயிட்டானுங்களே. இருக்கட்டும் இருக்கட்டும். மந்திரக்கோல் இதுல தானே கௌரியா பார்த்தான். நாமும் பார்ப்போம். ஜெய் சாமுண்டி. என்னடா அது ஒண்ணுமே தெரியலையே. இது என்ன மந்திரக்கோல் பார்த்த என்னதானா, இல்ல மசாலோட சுட்டா என்னையா?
குங்கும நிற அழகு, வயல் பச்சையை தோற்கடிக்கும் அழகு. ஏ கோடாங்கி, இந்த பச்சை கிளி என் இச்சைக்கு மட்டும் உட்பட்டு விட்டால்
குருதேவா, அகில உலகமே உங்க ஆளுகையில சிக்கின ஆனந்தம் ஏற்படும். குருதேவா, அப்படியே எனக்கு ஒரு சிட்டுக்குருவியும் பிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா
சிட்டுக்குருவி என்ன ஒரு கழுகையை பிடித்து தருகிறேன்.
பாக்கியம் பாக்கியம்.
மந்திரக்காரையா, கிடைச்சாடா என் கௌரி? எங்க
உள்ளே வந்து விட்டாள் உன் கௌரி.
கௌரி? கௌரி, மறைஞ்சிருந்து என் மனசை இருப்பு சட்டியில போட்டு வறுக்காத கண்ணு ஓடியாந்துரு. கௌரி, கௌரி,
முட்டாளே, இதோ இருக்கிறாள் உன் கௌரி. தோட்டத்திலே ஆனந்தமாக ஆடியவள் என் மன்மத கோட்டத்திலே விளையாட வந்திருக்கிறாள்.
ஏ, அதையும் நீ வேடிக்கை பார்க்கத்தான் போற.
ஆஹா, கிளியாக்கிட்டியா என் கௌரிய? ரொம்ப சரி, அத கொஞ்ச நேரம் என் கையில விட்டு கொஞ்சம் விட
உன்னை கொஞ்சம் அல்லடா இந்த கிளி, இது என் பஞ்சனை. ஏனடா விழிக்கிறாய்? வேடனிடம் புள்ளிமான் இருக்கும் இடத்தை பற்றிய விவரத்தை சொல்லிவிட்டோம் என்றா? முட்டாளே, கண்மூடி காளிஜபம் பண்ணு போ.
பண்ணுகிறேனடா காளிஜபம். மகாபைரவா வா, மனிதர்களை வேட்டையாடும் குறவா, என் கௌரி உன் உறவா, ஏமாந்து விட்டான் தாண்டவன் என்ற இருமாப்பா. எங்கேயடா எங்கே என் தங்கம் எங்கே? என் அங்கம் துடிக்குதடா, பூரிக்கின்றதடா என் தோட்கள் புல்லனே உனையடிக்க, கொதிக்கின்றதடா என் இதயம் கொடியவனே உனை ஒழிக்க. பெண் என் நெஞ்சகத்தில் காதல் சின்னமாய் நிலைத்து விட்ட கொஞ்சம் ஒழியாளை வஞ்சனையாய் கவர்ந்து வந்து உன் பஞ்சனை விருந்தாக்க பார்க்கிறாயா? துஞ்சுகிறான், துடை நடுங்கி அஞ்சுகிறான், மிஞ்சினால் பஞ்சாகி விடுவான் என்ற எண்ணமா? மந்திரவாதியே, மண்ணுலக பெரு வியாதியே, காம காரியவாதியே, கேளடா கேள். புறப்பட்டேன் புறப்பட்டேன் புறப்பட்டே விட்டேன். கட்டாணி முத்தழகியை காப்பாற்ற பட்டாள வீரனாய் புறப்பட்டு விட்டேன். இனியும் எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டு கிடக்கும் முட்டாளல்லடா நான். முழு ஆள் கையிலே ஏந்துவேன் வாழ், இங்கேயே நீ தூள், எங்கே வாழ் வாழ் வாழ்.
குருதேவா, ரொம்ப நேரமா இவன் வாழ் வாழ் வாழ்ன்னு கத்திக்கிட்டே இருக்கான். ஒண்ணு இவனை ஊமையாக்குங்க, இல்ல என் காலை செவிடாக்கி.
ஜெய் ஷாமுண்டி.
ம், போ.
அட பாவி, மந்திர குறை காமிச்சிட்டு போனா என்ன கொப்பரையில் உளுந்த மாதிரி உடம்பெல்லாம் எரியுதே.
ம், ஏறிக்கிட்டோம்.
இலை குட்டி பிசாசு, இந்த குளிர்ந்த தண்ணி எங்கடா இருக்கு?
என்ன?
இலை குளிக்கிற இடம் எங்கடா இருக்கு?
ஏய், எங்கேயாவது குட்டையில போய் விழுடா, போடா.
ஐயா, எனக்காக நீ சிரமப்பட்டு விடுவாரா? எதிரா
ஏய் முண்டே,
அவனாவது சாமுண்டியை கூப்பிட்டான், இவன் வெறும் முட்டியை கூப்பிடான். இது என்னென்ன பண்ணுவோம் தெரியலையே.
<laughs> ஆம், நானே தான் உன் அழகில் மயங்கிவிட்ட மகாபைரவன். உன் ஆட்டத்தை கண்டேன். அதை இன்னும் ரசிக்க வேண்டும் என்ற ஆசையால் உன்னை இங்கு அழைத்து வந்தேன்.
பாவி, ஒரு பேதை பெண்ணை உன் பயங்கர குகைக்கு கொண்டு வந்து விட்டாய்.
ஆம், அது மட்டுமல்ல, உனக்காக பாதாள லோகத்தில் கூட மாளிகை உண்டாக்குவேன். கௌரி, அண்ட சராசரங்களையும் என் மந்திர சக்தியால் நடுங்க வைக்கும் மகாபைரவன் நான். உனக்கு அடிமையாக இருக்க தயாராக இருக்கிறேன். வா
உன் மந்திர வித்தையை கண்டு நான் பயப்பட மாட்டேன். என் தேவியின் மீது ஆணையாக கூறுகிறேன், என்னை நீ தீண்ட வராதே.
கௌரி, நீ ஆணையிட்டால் என் சகல மந்திர சக்திகளையும் உன் பாத சேவைக்கு உபயோகப்படுத்துவேன். மலைக்குள் நான் உண்டாக்கிய இந்த மாளிகை, இதன் அறைகளில் இருக்கும் நவரத்ன குவியல் எல்லாமே உனக்காகத்தான். சம்மதம் என்ற ஒரு வார்த்தை சொல், போதும்.
பெற்றோர்களை இழக்க சம்மதம், பிராணனை இழக்க சம்மதம். ஆனால் எல்லாவற்றை விட மேலான கற்பை இழந்துவிட நான் மட்டுமல்ல, எந்த பெண்ணுமே சம்மதிக்க மாட்டாள். இனி உன் கெட்ட இச்சையை மறந்துவிடு.
<laughs> இதுவா கெட்ட இச்சை? இல்லை, மிகவும் பரிசுத்தமான இச்சை. கௌரி, என் கம்பீர தோற்றத்தை கண்ட பிறகுமா உனக்கு சம்மதம் ஏற்படவில்லை?
நான் கவரிமான்.
ஆம், அதை காயப்படுத்தாமல் பிடிக்கக்கூடியவன் நான்.
நான் மானத்தை பெரிதாக மதிப்பவள்.
அதோடு சம்பந்தப்பட்ட அழகியம் பெரிதாக மதிப்பவன் நான். கௌரி, கையேந்து காதல் பிச்சை கேட்கிறேன். தெருவில் வித்தை காட்டும் மந்திரவாதியாக என்னை நினைத்து விடாதே. கௌரி, இந்த உலகத்தின் எட்டு திசைகளும் எனக்கு கட்டுப்படும். வா.
உன் மந்திர சக்திகளுக்கு மதிப்பளிக்க நான் தயாராக இல்லை.
ஆ, மறுத்து மறுத்து பேசுகிறாய். உன் மறுப்பும் இருமாப்பும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? கௌரி, கடைசி முறையாக கூறுகிறேன், நீ சம்மதிக்காவிட்டால் உன் சவம் இங்கே கிடந்த மக்கி மண்ணாகிவிடும். யார் உன்னை காப்பாற்ற வருகிறார் என்று நானும் பார்க்கிறேன்.
அன்னை பவானி நினைத்தால் உன் மனக்கோட்டையும் இந்த மலை குகையும் ஏக காலத்தில் இடிந்துவிடும். அக்கிரமக்காரர்களுக்கு ஆயுள் நீடித்ததில்லை. அழிவு காலம் வரும்போது சிறு புல் கூட வாளாக மாறி அவர்களை கொன்றுவிடும்.
வீணாக புலம்பாது, நன்றாக சிந்தித்துப் பார். நாளை வரை உனக்கு அவகாசம் தருகிறேன்.